கோவில் காவலாளி அஜித்குமார் அவர்கள் இறந்த வழக்குல பல பிரபலங்கள் தற்பொழுது தலையிட ஆரம்பிச்சிருக்காங்க, கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய ஒவ்வொரு கட்டமா பார்த்தீங்கன்னா, இறந்து போன அஜித் அவருடைய குடும்பத்தை நேர்ல போய் பல பிரபலங்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வகையில பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் நேற்றைய தினம் அஜித்குமார் அவரோட வீட்டுக்கு போயிட்டு அது நேரடியா போயிருக்காங்க. இப்போ எந்த ஒரு எப்படி சொல்றது, அவர் வந்து கட்சி ரீதியாகவோ அல்லது வந்து ஒரு பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போகாம ஒரு சக மனுஷனா, ஒரு சாமானிய மக்கள்ல ஒருத்தரா எந்த ஒரு கட்சி பேரையும் யூஸ் பண்ணாம, தன்னோட கட்சி கொடியை காட்டாம, கட்சி துண்டை எங்கேயும் காட்டாம, ஒரு சாதாரணமா ஒரு இரங்கலுக்கு போகக்கூடிய ஒரு நபர் எப்படி போகணுமோ அந்த மாதிரி எளிமையா தளபதி விஜய் அவர்கள் நேற்று இது அந்த அஜித்குமார் அவர்களுடைய இரங்கலுக்கு போயிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க அம்மா, அவங்களுடைய தம்பி மற்றும் அவங்களோட குடும்பத்தினர் எல்லாத்தையும் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு மாலை அணிவிச்சு இரங்கலை தெரிவிச்சுட்டு அமைதியாக வெளியே வந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நேற்று தினம் அங்கே நடந்திருக்குது. இது ஒரு புறம் இருக்க, தளபதியுடைய ரசிகர்கள் எல்லாரும் இப்போ என்ன பேசிட்டு வராங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, Thalapathy விஜய் அவர்கள் வந்து 6 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு, அவர் வந்து தனி பார்ட்டி, வீட்டை விட்டு வெளியே வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க, வீட்டுக்குள்ளே தான் இருப்பார், பேடி பயந்தாங்குழி அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசியிருந்தாரு. ஸோ அவர் பேசின அந்த ஒரு கருத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ அவருடைய அந்த வீடியோவை டேக் பண்ணி இப்போ ரீப்ளே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய தலைவர் வந்து ஃபோனில், அதாவது உங்களுடைய தலைவர் வந்து ஃபோன் மூலமாக கால் பண்ணி கொடுத்து பேசுறாரு, பட் எங்கள் தலைவர் அப்படி இல்லை, நேரில் போய் அந்த கஷ்டப்படுற குடும்பத்தையும் நேரில் போய் சந்திச்சு இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ மக்களை சந்திக்கிறவங்க தான் உண்மையான தலைவன், எங்கள் தலைவன் வந்து மக்களை சந்திக்கிறாரு, உங்கள் தலைவன் ஃபோனில் தான் சந்திக்கிறாங்க, ஸோ எங்களோட தலைவன் வந்து உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே தளபதி விஜய் அவர்களை கொண்டாடி வராங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த open talk media அப்படின்னு சொல்லிட்டு ram அவர்கள் இருக்காரு, அவரு கூட சொல்லியிருக்காரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம தமிழ்நாட்டினுடைய சிஎம்ஏ வந்து ஃபோன் காலில் தான் போட்டு பேசி இது இரங்கல் செய்தி சொன்னாரு. ஆனால் நம்மளுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே போயிருக்காங்க. எந்த ஒரு கட்சியும் கொடியும் காட்டிலும் நம்மளோட எந்த ஒரு பேரையும் வந்து எப்படி சொல்றது, கட்சி ரீதியாக எந்த ஒரு இதையுமே வந்து உள்ள இன்வால்வ் பண்ணாம தனிப்பட்ட முறையில் தனி மனிதனாக போயிருக்காரு அப்படின்ட்டு அவரோட சேனல்ல அவரு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராஜமுருகன் கூட இதை பத்தி சொல்லியிருந்தாரு. ஃபோன் காலில் வந்து பேசாம நேர்லயே போய் சந்திச்சிருக்காரு எங்களோட தலைவர், இதை விட ஒரு சிறந்த தலைவர் யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு ராஜமுருகன் அவர்கள் கூட வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. தளபதி அவர்கள் அங்கே அஜித்குமார் அவரோட வீட்டை போய் நேரில் பார்த்து சந்திச்ச அந்த ஒரு ஃபோட்டோஸு, அந்த ஒரு வீடியோஸ் எல்லாமே சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய h ராஜா அவர்கள் இருக்கார் இல்லையா, இப்போ தளபதி விஜய் அவர்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இவரை பார்த்து பல பிரபலங்கள் போயிருக்காங்க. அதில் h ராஜா அவர்களும் ஒன்று. h ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனையை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு அவரோட பேட்டியில பார்க்கும்பொழுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிந்துவா இருக்குங்காட்டி தானே அடிச்சு கொண்டுட்டீங்க, அது ஒரு கோயில வச்சு அடிச்சு கொன்னீங்க, இதே வேற ஒரு ஆளா இருந்தா, இதே வந்து ஒரு கிருஷ்ணா இருந்தா முடியுமா, இப்படி நடந்திருந்தா நேரம் என்னென்ன நடந்திருக்குன்னு தெரியும், ஹிந்துவா இருக்குங்காட்டி தான் கேள்வி கேட்காம இருக்காங்க, அதனால நீங்க அடிச்சு கொண்டீங்க அப்படின்ட்டு மத ரீதியான பிரச்சனைகளை வந்து உருவாக்குறதுக்கு h ராஜா தூண்டுறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு அவர் கொடுத்த பேட்டியை பார்க்கும்பொழுது. நீங்க அந்த பேட்டியை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஒப்பீனியனை பதிவு பண்ணுங்க. சரி மக்களே, இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.